இந்த தெருவில் இருக்கிற ஒரு படி மண்ணை எடுத்துக்கிட்டு இது எவ்வளவு புனிதமான மண்ணுன்னு பேசுங்க, சனாதனம் தான். ஆத்துல குளிச்சுட்டு ஒரு தீர்த்தத்தை எடுத்துட்டு வாங்க, சனாதனம் தான். ஒரு சமுத்திரத்தை பாக்குறீங்க, சனாதனம் தான். வீட்டுல அப்பா அம்மாவை நமஸ்காரம் பண்றோம், சனாதனம் தான். வீட்டுல பெரியவங்க படம் மாட்டி வச்சிருக்கிறோம், சனாதனம் தான். அடுத்த வாரிசாக குழந்தை பெற்றுக் கொள்கிறோம், சனாதனம் தான். இந்துக்கள் வாழும் வாழ்க்கை முறை ஒட்டுமொத்தமாக அது சனாதன தர்மத்தை தான் குறிக்கிறது என்பதனால நீங்க எதை பேசினாலும் அது சனாதனம். ஏனென்றால் இந்து மதம் என்பது அது ஒரு மதமாக புத்தகமாக இல்லை. விவேகானந்தர் சொல்றாரு, religion is not in doctrines and dogmas, it is being and becoming, it is realisation அப்படிம்பார். அனுபவம் தான் நமக்கு தர்மம். சனாதனம்னா என்னன்னு ஏதாவது புஸ்தகத்துல போய் தேட வேண்டிய அவசியம் இல்லை. ஆதிசங்கரர் ஆயிரக்கணக்கில் புத்தகம் எழுதியிருக்காரு. அவர் தான் உபனிஷத்துக்கு பாஷ்யம் எழுதினார். அவர் தான் பகவத்கீதைக்கு முத முதல்ல பாஷ்யம் எழுதினார். அவர் தான் பிரம்மசூத்திரத்துக்கு பாஷ்யம் எழுதினார். அவருக்கு பேரே பாஷ்யக்காரர் பேரு. அவர் எழுதின ஸ்தோத்திரங்கள் எழுபதுக்கும் மேல. சின்ன வயசுல ஒரு ஐந்து ஆறு வயதுக்குள்ள இருக்கும் போது ஒரு வீட்டுக்கு போறாரு பிக்ஷைக்காக. அப்ப அந்த வீட்டில் உள்ள பெண்மணிக்கு கொடுக்கறதுக்கு எதுவுமே இல்லையா. அப்ப என்னமோ கொடுக்கணுமே, ஐயோ ஒரு பிராமண வீட்டு பையன் பிக்ஷைக்காக வந்திருக்கானே, ஏதாவது கொடுக்கணும்னு அந்த பொண்ணு ஏதோ தேடி தேடி எடுத்து ஏதோ நெல்லிக்காய் ஊறுகாய் இருந்ததாம், அதை எடுத்து கொடுத்தாங்களா, இதுதான்ப்பா இருக்கு அப்படின்னு. அந்த அம்மாவோட அன்பை பார்த்து ஆன் the spot அவர் பாடினதான் கனகதாரா ஸ்தோத்திரம். அப்படியே தங்கம் கொட்டுச்சான். அவர் பாட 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 அந்த வீட்டுல தங்க மழை கொட்டியது கனகதாரா ஸ்தோத்திரம். அப்படி புஜங்கம், சுப்பிரமணிய புஜங்கம், சிவ புஜங்கம், வரிசையா விநாயகருக்கு ஒரு புஜங்கம், விஷ்ணுக்கு ஒரு புஜங்கம், இப்படி புஜங்கங்கள், ஸ்தோத்திரங்கள், பாஷ்யங்கள். அவர் தொடாத சித்தாந்தமே இல்லை. கடைசியா அவர் தொட்டது மிகப்பெரிய பிலாசபி அவர் ஃபவுண்ட் பண்ணது அத்வைதம். அத்வைதத்துக்கு இன்னும் உலகமெல்லாம் இன்னும் புது புது விளக்கம் கொடுத்துட்டு இருக்காங்க. உலகத்தின் பல வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களில் தத்துவத்துறையில ஸ்கூல் ஆஃப் பிலாசபில அத்வைதம் டீச் பண்ணாத உலக உலக பிலாசபியே கிடையாது. அப்போ திராவிட என்பது நிலம், ஆரிய என்பது குணம், ரெண்டுமே இனம் இல்லை. இனமில்லாத ரெண்டு விஷயங்களை எடுத்து வைத்துக் கொண்டு அதை செயற்கையாக இணைக்க முயற்சி செய்து வடக்கே இருக்கிறவங்க ஆரியன், தெற்கே இருக்கிறவங்க திராவிடன்னு ஒரு கட்டுக்கதையை கட்டி, தெற்கே இருக்கிறவங்க திராவிடனா இருந்தாலும் அதுல பிராமணர்கள் மாத்திரம் ஆரியர்களாம், புது கண்டுபிடிப்பு. இப்படி சொல்லி ஒரு நூறு வருஷமா ஒரு குழப்பத்தை உருவாக்கி வச்ச உடைக்க வந்ததா சனாதனம் என்பதை இந்த கூட்டத்துல நாம பதிவு செய்யும். இதெல்லாம் உடைக்கணும்.
பாபா சாஹிப் அம்பேத்கர் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கார், இந்த ஆரிய திராவிட இனவாதத்திற்கு வரலாற்றை ரொம்ப முக்கியமான இடம் கொடுத்து வைக்கலாம்னா நம்ம வீட்டு குப்பை தொட்டில அதை போட்டுருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு அம்பேத்கர். ஆரிய திராவிட இனவாதத்தை அம்பேத்கரே ஏற்றுக்கொள்ளவில்லை. பிறகு ஏன் அவருடைய வாரிசுகள் இங்க ஏத்துக்கிறாங்கன்னு சொல்றீங்களா? அது காரணம் வேற, அதனால ஏத்துக்கிறாங்க. அப்போ ஆரியாம்பாள் மகன் திராவிட சிசுவாக இருந்த ஆதிசங்கரர் அவர் வாழ்ந்த வாழ்க்கையே மொத்தமே முப்பத்தி ரெண்டு வயசு தான். முப்பத்தி ரெண்டு வயதுல ஒரு மனிதன் இவ்வளவு சாதனைகளை செய்ய முடியும். ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் கழித்தும் கூட அவரை பற்றி நினைவு கொண்டு பேசுகிற ஒரு வாழ்க்கையை வாழ முடியும், ஒரு பெரிய தர்மத்தையே கட்டி காக்க முடியும், புதிய கருத்தை உருவாக்க முடியும் என்றால் அது ஆதிசங்கரர் மட்டும்தான் முடிந்தது. அப்படிப்பட்ட அளப்பரிய சிந்தனைக்கும் தத்துவத்திற்கும் சொந்தக்காரராக ஆதிசங்கரர் தான். யோசிச்சு பாருங்க, முப்பத்தி ரெண்டு வயசுல பல பேர் வாழ ஆரம்பிக்கிறதே முப்பத்தி ரெண்டு வயசுல ஆரம்பிக்கிறான். அதை முழிச்சு என்ன நடக்குதுன்னு தன்னை சுத்தி பார்க்கும் போதே முப்பத்தி ரெண்டு வயசு தாண்டி போயிருக்கு. ஜோசியிட்ட போனா இந்த ராசிக்கு முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலதான் லேசா ஆரம்பிக்கும் தசை, நல்ல தசை வரும்ன்றாரு. சங்கரருக்கு என்ன ராசின்னு எனக்கு தெரியாது. அவருக்கு நல்ல தசை பிறக்கிறதுக்கு முன்னால இருந்தே இருக்கு, பூர்வ ஜென்மத்தில இருந்தே அவருக்கு நல்ல தசை புத்தி நடக்குதுன்னு நினைக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மகான், அவரை பற்றி நாம் பேசுறோம்.